அக்ஷய திருதியை அன்று நாளில் காலை முதல் மாலை வரை நற்பலன்கள் பெறுவதற்காக செய்ய வேண்டிய சில பரிகாரங்கள் மற்றும் ஆன்மீக செயல்கள் இவை. காலை நேரத்தில் 1. எழுந்தவுடன் குபேரனை நினைத்து ஜெபிக்கவும். ஓம் ஸ்ரீ குபேராய நமஹ என்ற மந்திரத்தை 108 முறை உச்சரிக்கலாம். 2. துளசி அல்லது கங்கா நீரால் குளிக்கவும். பரிசுத்தம் பெற இது உதவும். 3. வீட்டில் லட்சுமி பூஜை செய்யவும். சாமி படங்களுக்கு புது வஸ்திரம், துளசி, வெள்ளைப்பூ, பால், பழங்கள் வைத்து பூஜை செய்யலாம். 4. தானம் செய்வது மிக முக்கியம். பசிகள், தேவையுள்ளவர்களுக்கு உணவு, வஸ்திரம், தானியங்கள் அல்லது தங்கம் சிறிய அளவிலாவது வழங்கலாம். மாலை நேரத்தில் 1. தங்கம், வெள்ளி, தானியம் அல்லது நிலம் வாங்க முயலவும். இது நன்மையை தரும் என்று நம்பப்படுகிறது. 2. குபேர லட்சுமி தீபம் ஏற்றலாம். வீட்டில் தெற்கு நோக்கி தாமரை எண்ணெய் அல்லது நவரத்தின எண்ணெயில் தீபம் ஏற்றலாம். 3. நமக்கு விருப்பமான ஒரு புதிய முயற்சியை தொடங்கலாம். தொழில், புதிய முதலீடு, எழுதுதல், கலைப்பணிகள் போன்றவை. விருப்பமான செயல்கள். குருமார்களை அல்லது பெரியவர்களை சந்தித்து ஆசீர்வாதம் பெறவும். புத்த பூர்ணிமை நாளாகவும் வரும் காலங்களில் புத்தனை தவம் செய்ய நினைக்கலாம். நீங்கள் செய்யும் எந்த நல்ல செயலும் இந்த நாளில் அட்சயமாக அழியாமல் நீடிக்கும் என்று நம்பப்படுகிறது.